நீங்க பட்டு பட்டு திரும்பினா பதட்டமா இருக்கா இல்லையா? அது ஏன் டீ காஃபின்னு வர்றப்ப மட்டும் காதலோடு அது கனெக்ட் ஆகுது?
நல்ல கொஸ்டின்.
நம்ம அன்ஸ்டேபிளா இருப்போம். அந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா 1 கப் ஆஃப் டீ இல்ல ஒரு காஃபி,
சாக்லேட் காஃபி சாப்பிடுறியா?
That will make us normal. So அதனால அது மேல ஒரு காதல், ஒரு லவ்.
லவ்வா லவ். என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
இவங்க அதை ஒரு காதலோடு தொடர்புபடுத்துறாங்க டீ அண்ட் காஃபியை. நீங்க டீ அண்ட் காஃபி எதோட தொடர்புபடுத்துவீங்க?
ஒரு சுட தண்ணி.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஐயா நான் ஒரு பெட்டி கடை வச்சுக்கிறேன் ஐயா. காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 12 வரையும் கூட நான் டீ சாப்பிட்டுனே இருப்பேன் ஐயா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எவ்வளவு டீ சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு?
எப்படியும் ஒரு நாளைக்கு 20-30 சாப்பிட்டுருவேன்.
20-30 சாப்பிடுவீங்க.
தபார் போச்சு. நான் எப்பவுமே கரெக்டா இருப்பேன். ஃப்ரெண்டு விஷயத்துல கணக்கு பார்க்க மாட்டேன், கணக்கு விஷயத்துல ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன்.
எனக்கு நிறைய டென்ஷன் ஐயா. அதை சாப்பிட்டா தான் என் குடும்பத்துல பிரச்சனை எனக்கு.
என்ன டென்ஷன் உங்களுக்கு?
நம்மளோட ரொம்ப கோபக்காரனா இருக்கானே.
அதே மாதிரி அசாம்ல இருந்து டீ வர வைப்பேன் சார். எங்க மருமகன் அங்க இருக்கிறாருங்க. அவர்கிட்ட டீ எஸ்டேட் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
எப்பவுமே டீ காலி ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன். அவர் எப்பவுமே டீ பேக்கெட் அனுப்பி விட்டுருவாங்க.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
சார் எங்க அம்மா தான் சார். அவங்க வீட்ல ஒரு ஷெல்ஃப்
குடும்பமாவே இந்த வேலையா இருக்கீங்களா
சார்?
இவ்வளவு நேரம் ஒரே குடும்பத்துல மாட்டிருக்கேன்.
வீட்ல ஒரு ஷெல்ஃப் வச்சிருக்காங்க சார். அசாம் டீ, அதுக்கப்புறம் ஊட்டி டீ, கோத்தகிரி டீ, அதுக்கப்புறம் குன்னூர் டீ.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இன் கேஸ் அதுல ஏதாவது டீ காலி ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் அடிப்பாங்க சார்.
ஹலோ துபாயா? என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
நான் ஊர்ல டீ அமுச்சு விட்டுருங்க, நான் டீ தூள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கங்க ஆள் வச்சிருக்காங்க.
அங்க ஒரு தடியாள், இங்க ஒரு பொடியாள், பல சைஸ்ல அடியாள் வச்சிருக்காண்டா.
சார் நான் வந்து college student sir, medical college. கண்டினியூஸா கிளாஸ் இருந்துட்டே இருக்கும் 3 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் ஓபிக்கு போனா பேஷன்ஸ் வந்துட்டே இருப்பாங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஓடி போனா அங்க 10 ஸ்டாஃப் இருப்பாங்க, நம்ம ஸ்டாஃபே. அவங்க கண்ணெல்லாம் போடாம பூந்து பூந்து போய்.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
அந்த கியூல இருந்து ஒரு காஃபி வாங்கி குடிச்சாதான் அன்னைக்கு நாள் வந்து நல்லபடியா ஓடும்.
இதுவல்லவா லட்சியம்? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
ஒரு கோர்ட்ல கேஸ் வர்றதுக்கு நடுவுல டீ குடிக்க போறாங்க. ஒரு கேஸை பார்த்துட்டு இன்னொரு கேஸை பார்க்கறதுக்கு நடுவுல ஒரு டாக்டர் டீ குடிக்க போறாங்க.
Less tension more work, more work less tension.
அவங்க எந்த கேஸ் வந்தாலும் வராட்டி டீ குடிச்சிட்டு தான் கேஸ் அட்டன் பண்ணுவேங்கிறாங்க. ரைட். தம்பி டீ என்ன
தயங்காம சொல்றாங்க.
காஃபி லவர் நானு. ஏன்னா எனக்கு ஹாப்பியா இருந்தாலும் சேடா இருந்தாலும் டிப்ரெஸ்ஸா இருந்தாலும் கோவமா இருந்தா எது பண்ணாலும் எனக்கு காஃபி வேணும்.
அந்த காஃபி குடிக்காதே.
ஆனா இப்ப நிறைய காஃபிலாம் குடிச்சா நிறைய டீலாம் குடிச்சா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. எப்படி
செம்மையா தூக்கம் வரும். தூக்கம் வரணும்னாலும் நான் காஃபி குடிப்பேன்.
என்ன இப்படி பண்றீங்களம்மா? நாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சியை நான் பண்ணதில்லை.
தூக்கம் கலையணும்னா பக்கத்துல இருக்க தூக்கத்தை கெடுக்கணும்னா
காஃபி குடிப்பேன்.
காஃபி.
காஃபி குடிப்பேன்.
கடுப்பானா ஹாப்பியானா
காஃபி.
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 எரிச்சலா இருந்தா வெக்க வந்துருச்சு.
காஃபி.
காஃபி அது எப்படி இருக்கணும்? அளவு இவ்வளவுதான் இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும்.
நான் அவன் குடிச்சிட்டு வைப்பேன், அதை எடுத்து குடி.
நான் டீ கடை வச்சுங்கிறேன், அதனால அங்க ஆமா சார்.
நீங்க டீ கடை தான் வச்சிருக்கீங்களா?
அது என்ன டீ கொட்டையா?
யோ வடிகட்டி.
எல்லா டீயும் நீங்களே குடிச்சிட்டீங்கன்னா கடைக்கு வர்றவங்களுக்கு என்ன குடுப்பீங்க?
நான் எந்த மாதிரி டைப் ஆளுனாங்க, கஷ்டப்பட்டு ஒரு இடத்த விலைக்கு வாங்கி அங்க அஸ்திவாரம் தோண்டி பாலை காய்ச்சி வாஸ்து பார்த்து வீடு கட்டி அதுக்கப்புறம் அங்க குடி போறதை விட ஏற்கனவே கட்டி வச்சிருந்த வீட்டுல குடி போய் கப்பல் படுத்தா வசதியா இருக்கு.
வீட்டுல ரிலாக்ஸ்டா இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு கடை?
இருக்க முடியாது சார்.
நல்லா கேளுங்க, இவங்களால கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாம வாழ்ந்துட முடியுமான இந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி ஒரு கேவலமான டாக் இருக்கு.
என்னை சுத்தி என் கையை நிறைய பிடிக்கிறதுக்கு பேத்தி பேரன் பொண்ணுங்க புள்ளிக்கு கல்யாணம் ஆகல பிரச்சனை.
என்னம்மா பிரச்சனை?
என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு மேடம்.
ஏம்மா நிறைய பிரச்சனை இருக்கும், ஒண்ணுன்னா சொல்லுமா.
அவங்க பொண்ணு தானே நீங்க? நீங்க எல்லாம் பிக்கல் புடுங்கல் பண்றதுனால தான் டீ குடிக்கிறேங்கிறாங்க.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
இப்போ ஷோக்கு வரும்போதே சார், கார்ல வரும்போது இங்க டீ கடை இருக்கு, இங்க நிறுத்து, அங்க டீ கடை இருக்கு, அங்க நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
வந்துட்டியா?
ஷோக்கு வந்து 10 டீ குடிச்சிட்டாங்க சார். இப்போ குடிச்சிட்டாங்க சார்.
இங்க வந்து
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
அவங்க டீ கடை அப்பப்ப வீட்டுக்குள்ள போய் போட்டு குடிக்க முடியாதுன்னு வச்சிருக்காங்களா? இல்ல நமக்கு
போற டீ அவங்களுக்காக தான் சார் மீன்.
அவள நீ லவ் பண்ணும்னா அந்த இடத்துல ஒரு டீ கடையை போட்டு விடுறா.
டீ கடை அவங்களுக்கு
தான் சார்.
எனக்கு என் சரக்கு வேணும், என் சரக்கு வேணும்.
நம்ம ஊர்ல கேஷுவலா சொல்லுவாங்க, டேய் ஒரு டீ வேணும்னா அதுக்காக டீ கடை வைப்பியாடா அப்படிமா வச்சிருக்கான் பாரு மாட்டேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவங்க போடுற டீயே இவங்க குடிச்சிட்டு தான் கஸ்டமருக்கே மெயின் கொடுப்பாங்க. கஸ்டமருக்கு ஒரு டீனா இவங்களுக்கு ஒரு டீ.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமா சார், நான் நல்லா இருந்தா தானே சார் சுத்துல இருக்கிற.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன்.
அந்நேரத்துக்கு டீயை குடிக்கிறோம் சார்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
கோர்ட்டுக்கு வர்றப்ப நான் பார்த்துருக்கேன், ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். டக்குன்னு கூப்பிட்டாங்க சம்டைம்ஸ்.
ஒரு 2 hours permission கொடுத்தீங்கன்னா
அப்போ போய் ஓடி போய் ஒரு டீ குடிச்சு வரணும்னு தோன்றது இருக்குல்ல, அந்த டிபெண்டன்சி is ரிஸ்கிங்கிறாரு.
அண்ணன் கலரங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
Sir, yes sir, it is risky, I agree. But at the same time என்னால முடியும்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
நான் வந்து அங்க வந்து அந்த இதுக்காக நான் போகணும்னு நான் நினைக்கல.
சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இப்ப லாயர் ரொம்ப தடுமாறுற மாதிரி இருக்கு, எந்த செக்ஷன்லயும் வர மாட்டேங்குது. மெடிக்கல்
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இல்லன்ற சிச்சுவேஷன்ல நாங்க இருப்போம் தான்.
இருக்க மாட்டீங்க.
இந்த கதையால நம்ம கிட்ட வேண்டாம், எவ்வளவு பாத்துருக்கோம்.
ஒரு நாள் காஃபி இல்லைன்னா அவங்க என்ன ஆவாங்க?
சேகர் செத்துருவான்.
சேகர் செத்துருவான்.
சேகர் செத்துருவான்.
யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
வந்து ஸ்பெஷாலிட்டி டீஸ்லாம் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் அடிக்கிறீங்க sir. These are all very high price teas.
உங்க ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளோ?
லைக் ஒயிட் டீலாம் செல்ஸ் அரவுண்ட் 25,000 ருபீஸ்க்கு ஒரு கிலோவுக்கும் இருக்கு.
ஸோ இப்போ 25,000 ரூபாயிலேருந்து தொடங்கி இருக்கு டீ.
இருக்கு.
நல்ல டீ லவ்வர்ஸை இறக்குவோம்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
மேடம் நீங்க தான் டீ கடை போட்டு டீ குடிக்கிறவங்களே வாங்க.
ஒட்டக துப்பால தான் டீ குடிப்பாராமா, ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ண மாட்டாராமா.
இதான் 25,000 ரூபாய் டீ இல்லையா?
ஆமா.
போயில ஆள் ஒன்று எடுத்து
இதெல்லாம் நம்ம அங்க போய் பார்க்கறோம். சார் போகும்போது புடிச்சிட போறீங்க.
வேணாம், இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
நீங்க டீ போடுங்க, டீ போடுங்க, எங்களுக்கு வேலை இருக்கு. படக்கு படக்குன்னு திரும்பாதீங்க சார். நாங்க 1000 பிளான் பண்ணிட்டு வர்றோம், நீங்க பட்டு பட்டுன்னு திரும்பினா பதட்டமா இருக்கா இல்லையா?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இல்ல, எதுவும் போடக்கூடாது.
சக்கரை போடக்கூடாது.
இது only white tea.
White tea. நன்றி. குடிச்சிட்டு உங்க கருத்தை சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
முதல்ல இது டீ மாதிரி இருக்கா இல்லையா?
இல்ல.
டீ மாதிரியே இல்ல.
இல்ல.
என்ன டேஸ்ட் வருது?
ஒரு மாதிரியா இருக்கு.
மாதிரியா இருக்கு.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
டீயோட ஸ்மெல் ஃப்ளேவர் நல்லா இருக்கு.
Is it?
Is it?
Original டீயோட flavour வந்து நல்லா இருக்கு.
ஓ, ஆனா பாக்கல தண்ணி மாதிரி இருக்கு.
இல்ல சார், அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியுது.
வருது.
அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. இப்படி எடுத்தமா, அப்படி ஒரு ஆட்ட ஆட்டமா, கையை வச்சு ஒரு அரக்கு அறுக்கணுமா, நாக்கில படாம கப்புன்னு அடிச்சமா அடிக்கணும்.
குடிச்சே பாப்போம்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
குடிக்கலாம், நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம தான் ஃப்ரெண்டு.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா,
இதுல எங்க டீ ஃப்ளேவர் வருதுன்னே எனக்கு தெரியல.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க 200 பேர் தவிர யாரும் பார்க்கல.
என் பேர் மாணிக்கம்.
மாணிக்கம், எந்த ஊர் நீங்க?
கோயம்புத்தூர்.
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 ஊர்காரங்க எப்படி பண்ணுவானுங்கன்னு நினைக்கவே இல்லை.
ஓகே, உங்க கடையில லேயர் டீ போறீங்களா?
லேயர் டீ போறேன். நான் தான் லேயர் டீ அறிமுகப்படுத்துறேன். நான் தான்.
எப்படி போடுவது லேயர் டீ? போட்டு காட்டுங்க.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
முத இது என்னது?
இது பிளாக் காபி.
என்ன விளக்கேத்துற திரியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
டிசைன் டிசைன் போறது.
சும்மாவே தினம் தினம் டிசைன் டிசைனா பிரச்சனையில மாட்டி விடுவான். மறுபடியும் கூப்பிடுறீங்க, மறக்க முடியாத அளவுக்கு மாட்டி விட போறான்.
முதல்ல டிகாஷனு, ஹெல்த் ட்ரிங்க் ஐட்டம், இன்னொரு ஒரு ஹெல்த் ட்ரிங்க், அது மேல ஒரு coffee.
So sweet, so nice, so cute.
அதுக்கு மேல நுரை. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம், எப்படி எல்லாம் நிக்குது அப்படியே ஒண்ணு ஒண்ணு மிக்ஸ் ஆகாம?
அதான் என் கண்டுபிடிப்பு.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
1 2 3 4 5 layer. Layer coffee ready.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி.
இந்த காஃபியை ஆறுன காஃபியை கூட நான் குடிப்பேன். அதுலயே ஒரு டேஸ்ட் இருக்கு. நாங்க அவங்களுக்கு கொடுப்போம்.
இத பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
பாலோட நொரை அது ஒரு தனி ருசியா இருக்கு.
காலையில சாம்பார் ருசியா இருக்குன்னு சர்பத்து மாதிரி குடிச்சது தப்பா போச்சுடா.
கலரா மிக்ஸ் பண்ணிருக்காங்களே, அது ஒரு தனி ருசி. உள்ள போனா ஹார்லிக்ஸ் வருது.
தோ ஃப்ரிட்ஜ் வந்துருக்குது, ஏசி வரப்போகுது, ஏர் ஆயில், பவுடரு, ஸ்னோ.
அடுத்தது
மேம் சொல்லாம குடிங்க மேடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸில் உங்களோட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா சந்தேகங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.